Karthik Deepa serial February இருபத்தி இரண்டு இன்றைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு கொஞ்சம் தாங்க. எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா பார்த்துக்கோங்க. நம்ம ரியா சொல்கிறாங்க, நீங்கள் இதே ஷர்ட்டோட உங்கள் ஒய்ஃபுக்கு கால் பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பாக அவங்க நோட் பண்ணியிருப்பாங்க. அன்னைக்கு நீ உங்கள் ஒய்ஃபும் நானும் இந்த ஷர்ட்டுக்காக தான் சண்டை போட்டோம், கண்டிப்பாக அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு செமையாக ஷாக் ஆகுறாரு ஆனந்த். அப்போ இன்னொரு பக்கம் மீனாட்சி யோசிக்கிறாங்க, நான் இப்போ வீடியோ கால் பண்ணியிருந்தப்ப அன்றைக்கி நான் ஒரு ஷர்ட் வேணும்னு சொன்னேனே, அதே ஷர்ட்டு போட்டிருந்தாரே அப்படின்ட்டு மீனாட்சி நேராக ஆனந்துக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, மீனாட்சி சந்தேகத்தில் தான் கால் பண்ணுறா அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, தயவு செஞ்சு ஃபோனை கட் பண்ணிடாதீங்க, நீங்கள் பேசுங்க, ஏதாவது சொல்லி சமாளிங்க அப்படின்னு. உடனே ஆனந்தும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை ஆன் பண்ணுறாரு. அப்போ மீனாட்சி கேட்குறாங்க, என்னங்க அன்னைக்கு நான் ஒரு சட்டை சொன்னேன்னா அதே சட்டை தான் இன்றைக்கி போட்டிருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, இல்லை நீ எனக்கு ஃபோட்டோ அனுப்பியிருந்தப்ப எனக்கு அந்த ஷர்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதான் இங்கே மும்பையில் நிறைய ஷாப் இருக்குல்ல, நிறைய கடைக்கு ஏறி இறங்கி அந்த ஷர்ட்டை நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு மீனாட்சியும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா ரியா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், சீக்கிரம் நம்ம ரெண்டு பேருமே ரிஜிஸ்டர் மேரேஜோ இல்லை கோவில்லையோ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, நான் அப்புறமாட்டி பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிறாரு. அப்போ ரியா யோசிக்கிறாங்க, ச்சே கரெக்டாக இந்த கல்யாணத்தை பற்றி கேட்கும் போது மட்டும் இந்த மீனாட்சிக்கு மூக்கு வேத்துருது, உடனே கால் பண்ணிடுறா அப்படின்னு. அப்புறமா நம்ம தீபாவை காமிக்கிறாங்க. தீபா வீட்டில் வந்து புடவை மடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அபிராமி வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வீட்டுக்கு தீபாவை இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக நிறைய பேர் வராங்க. அப்போ நம்ம மீனாட்சி போயிட்டு யார் வேணும் அப்படின்னு கேட்க அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் தீபா மேடத்தை பார்க்க வந்தோம் அப்படின்னு. அதுக்கு நம்ம மீனாட்சி சொல்கிறாங்க, உள்ளார வந்து உட்காருங்க, தீபா வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து சோஃபாவில் உட்கார வைக்கிறாங்க. மீனாட்சி கேட்குறாங்க, அபிராமிட்ட சொல்கிறாங்க, அத்தை தீபாவை இன்டர்வியூ எடுக்க வந்திருக்காங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி கடுப்பாக்குறாங்க. ஐஸ்வர்யாவும் அந்த இடத்துல இருக்காங்க. நம்ம மீனாட்சி நேராக தீபா கிட்டே போயிட்டு, தீபா நீ நாளை பின்ன ஃபேமஸ் ஆகிட்டா இந்த அக்காவை மறந்துடாத, உன்னை இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க பத்திரிகையிலேருந்து அப்படின்னு. இதை கேட்டுட்டு தீபா சொல்கிறாங்க, இல்லைக்கா நான் இன்டர்வியூ கொடுக்கல, நான் வீட்டில் இல்லைன்னு சொல்லிடுங்க அப்படின்னு. அதுக்கு மீனாட்சி சொல்கிறாங்க, நீ இருக்கேன்னு சொல்லிட்டு வந்துட்டேனே அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் சொல்லுங்கக்கா, அனுப்பிடுங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அண்ணி நீங்கள் போங்க, கண்டிப்பாக தீபா வருவாங்க அப்படின்னு. அப்போ நம்ம கார்த்தி தீபாட்ட சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் தீபா, இந்த மாதிரி இன்டர்வியூ கொடுக்கறது ஒரு ப்ரொமோஷன் மாதிரி, இதனால உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. இது கேட்டுட்டு தீபாவும் சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வெளியில் வராங்க. அப்போ நம்ம அபிராமி உட்காந்துருக்காங்க. நம்ம தீபா போயிட்டு சோஃபாவில் உட்காடுறாங்க. அபிராமி கட்டுப்பாக்குறாங்க சோஃபாவில் உட்கார்றத பார்த்துட்டு. அப்போ நம்ம இன்டர்வியூவில் நம்ம தீபா சொல்கிறாங்க, அதுக்கு முன்னாடி என்னை பற்றி சொல்லிக்கிறேன், நான் காஞ்சிபுரத்தில் வளர்ந்தேன், நான் பாட்டு கிளாஸ் எல்லாம் போகலை. எங்கள் அப்பா மூளை கச்சேரி பண்ணுவார், எங்கள் அண்ணன் நாதஸ்வரம் வாசிப்பார். அவங்க ரெண்டு பேர் கூட சேர்ந்து நான் பாட்டு பாடுவேன். நான் முறையாலாம் கிளாஸுக்கெல்லாம் போகலை. என்னுடைய இந்த கனவு நிறைவானுச்சுன்னா அதுக்கு காரணமே என்னுடைய ஹஸ்பண்ட் கார்த்திக் சார் தான். ஒரு பொண்ணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பையன் இருக்காங்கன்னா அது கண்டிப்பாக என்னுடைய கார்த்திக் சார் தான் அப்படின்னு. அப்போ இன்டர்வியூ நேராக அருணாச்சலத்துக்கிட்டே கேட்குறாங்க, சார் உங்கள் மருமக இந்த அளவுக்கு பாடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, என் மருமகளோட மருமகளை தெரியறதுக்கு முன்னாடி என் மருமகளோட குரலை பற்றி எனக்கு முன்னாடியே தெரியும், கண்டிப்பாக அவள் சாதிப்பான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு. அடுத்ததாக அபிராமியை பார்த்து கேட்குறாங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு. அப்போ டக்குன்னு அபிராமி சொல்கிறாங்க, எனக்கு இன்டர்வியூ விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த இடத்துலேருந்து கிளம்புறாங்க.
கொடுக்கிறது.
இதை பார்த்துட்டு நம்ம தீபா கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறமா தீபா அந்த இன்டர்வியூ எடுக்கிறவங்க கிட்ட சொல்கிறாங்க, இவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம், இதுக்கப்புறம் இன்டர்வியூ அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அந்த இடத்துலேருந்து அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம அபிராமி கிட்ட போயிட்டு அந்த ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா வீடு தேடியே இந்த தீபா வர வச்சுட்டா, இன்னைக்கு கார்த்தி வீடாக இருந்தது நாளைக்கு தீபா வீடாக மாறப்போகுது, அபிராமி கம்பெனி கூட தீபா கம்பெனியாக மாறப்போகுது அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இப்போ எதுக்கு நீ என்னக்கிட்ட ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்க, போடி அப்படின்னு சொல்ல. அப்போ ஐஸ்வர்யா டென்ஷன் ஆகி அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்புறமா கார்த்தி ஆஃபீஸ்க்கு போகிறாரு. அங்கே போனதோட எல்லாருமே நம்ம கார்த்திக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஸ்வேதாவை பார்த்து கார்த்தி கேட்குறாரு, எதுக்கு நீங்கள் நேற்று வரல அப்படின்னு. அதுக்கு ஸ்வேதா சொல்கிறாங்க, இது மாதிரி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை சார், அதனால தான் நான் வரல அப்படின்னு. கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு, இது மாதிரி அர்ஜுன் அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர் பிரியாவை வந்து பாட்டு பாடணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால நீங்கள் எல்லாருமே அஸ்வினோட கொஞ்சம் காண்டாக்டில் இருங்க அப்படின்னு அதோட எபிசோடை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க.